பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. வெள்ளி, செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. தட்சிணேஸ்வர கோயில். குருதேவர் தமது அறையில் சிறிய கட்டிலில் உட்கார்ந்து மாவுடன் தனிமையில் பேசிக் கொண்டிருந்தார். மா தரையில் அமர்ந்திருந்தார். இரவு ஏழரை மணி இருக்கும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அன்று கல்கத்தாவிற்கு சென்றேன். வண்டியில் போய்க் கொண்டிருந்த போது எல்லோரும் கீழ்நோக்கிய பார்வை உடையவர்களாக இருப்பதைக் கண்டேன். எல்லோருக்கும் வயிற்றை பற்றிய நினைப்புதான். அனைவரும் உணவிற்காக ஓடிக்கொண்டிருந்தனர். அனைவருடைய மனமும் காமினி காஞ்சனத்திலேயே உழன்று கொண்டிருந்தது. ஏதோ ஓரிருவர் மட்டுமே மேல் நோக்கிய பார்வை உடையவர்களாக, கடவுளிடம் மனதை திருப்பியவர்களாக இருந்தனர். மா கேட்டார், இந்த நாட்களில் வயிற்றை பற்றிய நினைப்பே அதிகரித்து வருகிறது. ஆங்கிலேயரை காப்பியடிக்கும் ஆர்வத்தில் மக்களின் மனம் மேலும் மேலும் போகத்தை நாடுகிறது. எனவே தேவைகள் அதிகரித்து விட்டன. ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார், கடவுளை பற்றி மேலை நாட்டினரின் கருத்து என்ன? மா கூறினார், அவர்கள் அருவவாதிகள். அந்த கருத்து எங்கும் உள்ளதே என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். சிறிது நேரம் இருவரும் மௌனமாக இருந்தனர். அப்போது குருதேவர் தமது பிரம்மஞான அனுபவத்தை பற்றி கூறத் தொடங்கினார். வேறுபாடற்ற ஒன்றேயான உணர்வின் காட்சியை ஒரு நாள் நான் கண்டேன். முதலில் பல மனிதர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்கள் எல்லாம் தெரிந்தன. அந்த கூட்டத்தில் செல்வந்தர்கள், ஆங்கிலேயர்கள், முகமதியர்கள், தோட்டிகள், நாய்கள் முதலியோர் இருந்தனர். நானும் இருந்தேன். நீண்ட தாடியோடு கூடிய ஒரு முகமதியனும் அதில் இருந்தான். அவனது கையில் ஒரு சட்டி, அதில் சோறு இருந்தது. அவன் அதை எடுத்து எல்லோருடைய வாயிலும் ஊட்டினான். நானும் கொஞ்சம் சுவைத்தேன். வேறொரு நாள் இன்னொரு காட்சி தெரிந்தது. அதில் மலம், மூத்திரம், சோறு, கறி, மற்ற உணவுப் பொருட்கள் எல்லாம் சிதறி கிடந்தன. திடீரென்று என் உடம்பிலிருந்து ஜீவாத்மா வெளியே வந்து ஒரு நெருப்பு சுடரைப் போல் இவை அனைத்தையும் சுவைத்தது. நெருப்பு சுடர் போன்ற நாக்கை நீட்டி ஒவ்வொன்றையும் நக்கி ருசி பார்த்தது போல் தோன்றியது. மலம், மூத்திரம் அனைத்தையும் சுவைத்தது. எல்லாம் ஒரே பொருள், இரண்டர பிரிக்க முடியாதவை என்பதை கண்டேன். மற்றொரு காட்சியில் இந்த இடத்திற்கு, அதாவது குருதேவருக்கு, சீடர்கள் உண்டு என்பதையும் அவர்கள் என்னுடையவர்கள் என்பதையும் கண்டேன். மாலை தீபாராதனையின் சங்கும் மணியும் ஒலிக்கும். உடனே மாடிக்கு மேல் ஏறி மிகுந்த ஏக்கத்துடன், ஓ என் பிள்ளைகளே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? வாருங்கள், உங்களை காண்பதற்காக என் உயிர் துடிக்கிறது என்று உரத்த கூவுவேன்.
மாவிடம், இந்த காட்சிகளை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். மா கூறினார், நீங்கள் இறைவனின் திருவிளையாடல் களமாக இருக்கிறீர்கள். இவ்வளவுதான் எனக்கு தெரியும். நீங்கள் எந்திரம், அவர் உங்களை இயக்குபவர். மற்ற உயிர்களை அவர் எந்திரத்தால் உருவாக்கி இருக்கிறார். உங்களை தன் கைகளினாலேயே செய்திருக்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைக்காட்சிக்கு பிறகு ஒருவர் ஆறு ஐஸ்வர்யங்களை பெறுவதாக ஹாஸ்ரா கூறுகிறார். சுத்த பக்தியை தேடுபவர்கள் இறைவனின் ஐஸ்வர்யங்களை விரும்புவதில்லை என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஹாஸ்ரா முற்பிறவியில் ஏழையாக இருந்திருப்பான் போல் இருக்கிறது. அதனால்தான் ஐஸ்வர்யங்களை காண இவ்வளவு ஏங்குகிறான். சமையல்காரர்களிடம் நான் என்ன பேசினேன் என்பதை சில வேளைகளில் என்னிடம் கேட்பான். பிறகு நானே கோவில் அதிகாரிகளிடம் பேசி உங்களுக்கு வேண்டியவற்றை தர சொல்கிறேன் என்பான். மா பெரிதாக சிரித்தார். குருதேவரும் சிரித்து கொண்டே, இப்படியெல்லாம் அவன் என்னிடம் பேசுகிறான், நான் ஒன்றும் சொல்வதில்லை. மா கூறினார், சுத்த பக்தியை உடையவன் இறைவனின் செல்வத்தை காண விரும்புவதில்லை என்று நீங்கள் பல முறை கூறியிருக்கிறீர்கள். அத்தகைய பக்தன் கடவுளை கோபாலனைப் போல குழந்தையாக பார்க்க விரும்புகிறான். ஆரம்பத்தில் கடவுள் காந்தக்கல், பக்தன் ஊசி. இறுதியில் பக்தன் காந்தக்கல்லாகவும் இறைவன் ஊசியாகவும் ஆகிவிடுகிறார். அதாவது பக்தனிடம் பகவான் சிறியவராக ஆகிவிடுகிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், உதய வேளை சூரியனைப் போல். அந்த சூரியனை சுலபமாக பார்க்கலாம். கண் கூசாது. அது மட்டுமல்ல, கண்ணிற்கு இதமாகவும் இருக்கும். இறைவன் தன் பக்தனுக்காக இனியவனாகி விடுகிறார். தன் மகிமையை களைந்துவிட்டு அவன் முன்னால் தோன்றுகிறார். சிறிது நேரம் இருவரும் மௌனமாக இருந்தனர். மா கூறினார், இந்த காட்சிகள் ஏன் உண்மையாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிறேன். அவை பொய்யானால் இந்த உலகம் அதைவிட பொய். ஏனெனில் அறியக்கூடிய கருவியான மனம் ஒன்றுதானே. அத்தகைய காட்சிகள் தூய மனதில் தோன்றுகின்றன. உலகப் பொருட்களை சாதாரண மனம் காண்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நிலையற்றவை பற்றி நீ இப்போது தெளிவாக அறிந்திருப்பதை காண்கிறேன். ஆமாம், ஹாஸ்ரா எப்படி சொல் பார்க்கலாம். மா கூறினார், அவர் ஒரு மாதிரியான பேர்வழி. குருதேவர் சிரித்தார். நல்லது, என்னை போல் வேறு யாரையாவது கண்டிருக்கிறாயா என்று குருதேவர் கேட்டார். இல்லை சுவாமி என்றார் மா. ஏதாவது பரமஹம்சர்கள் என்று குருதேவர் கேட்டார். மா கூறினார், இல்லை, உங்களுக்கு ஈடு இணை இல்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே கூறினார், அரியா மரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? இல்லை சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படி ஒரு மரம் இருக்கிறது. ஆனால் அதை பார்த்து அது என்ன மரம் என்று யாராலும் சொல்ல முடியாது. மா கூறினார், அதுபோல் உங்களையும் அறிந்து கொள்ள வழி இல்லை. உங்களை எவ்வளவு தூரம் புரிந்து கொள்கிறானோ அந்த அளவிற்கு ஒருவன் உயர்கிறான்.
மா மௌனமாக யோசிக்கத் தொடங்கினார். உதய வேளை சூரியன், அரியா மரம் என்றெல்லாம் குருதேவர் குறிப்பிடுகிறாரே, இதுவா அவதாரம்? இதுவா மானுட லீலை? குருதேவர் அவதார புருஷரா? அதனால்தான் வீட்டு மாடியில் நின்று கொண்டு தனது சீடர்களை, ஓ என் பிள்ளைகளே, நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், வாருங்கள் என்று கூவி அழைத்தாரா என்று தனக்குள் நினைத்து கொண்டார். ஞாயிறு, செப்டம்பர் ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. தட்சிணேஸ்வரம், குருதேவரின் அறை. குருதேவர் உட்கார்ந்து சிரித்த முகத்துடன் பக்தர்களோடு பேசிக் கொண்டிருந்தார். சாப்பாடு முடிந்துவிட்டது. ஒன்று அல்லது இரண்டு மணி இருக்கும். ராக்கால், மா, ரதன் முதலியோர் தரையில் உட்கார்ந்திருந்தனர். ராக்கால், ராம் சட்டர்ஜி, ஹாஸ்ரா முதலியோர் இடையிடையே அறைக்குள் வந்து சிறிது நேரம் உட்கார்வதும் வெளியே செல்வதுமாக இருந்தனர். ரதன் எதுமல்லிக்கின் தோட்ட நிர்வாகி. அவர் குருதேவரிடம் பக்தி உடையவர். குருதேவரை பார்க்க அவ்வப்போது வருவதுண்டு. எதுமல்லிக்கின் கல்கத்தா வீட்டில் நீலகண்டரின் யாத்ரா நடைபெறுவதாக இருந்தது. குருதேவர் அதை பற்றி ரதனிடம் பேசினார். ரதன் கூறினார், நீங்கள் கட்டாயம் வர வேண்டும். இன்ன நாள் யாத்ரா நடைபெறும் என்று அவர்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நல்லது, எனக்கும் வர விருப்பம்தான். ஆகா, நீலகண்டர் எவ்வளவு பக்தியுடன் பாடுகிறார். ஆம் சுவாமி என்றார் ஒரு பக்தர். ஸ்ரீராமகிருஷ்ணர் ரதனை பார்த்து, பாடும்போதே அவரது கண்கள் குளமாகி விடுகின்றன. ரதனிடம், இரவு அங்கேயே தங்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார். அது மிகவும் நல்லது என்றார் ரதன். ராம் சட்டர்ஜி முதலியோர் எதுமல்லிக்கின் வீட்டில் பாதுகை திருடு போனதை பற்றி விசாரித்தனர். ரதன் கூறினார், எதுமல்லிக்கின் வீட்டிலுள்ள கோவிலிலிருந்து சுவாமியின் பொற்பாதுகை திருடு போய்விட்டது. அதனால் வீட்டில் ஒரே குழப்பம். திருடனை கண்டுபிடிக்க ஜாலத்தட்டு உபயோகிக்கப் போகிறார்களாம். எல்லோரும் உட்கார வேண்டும். திருடியவன் பக்கம் அந்த தட்டு நகருமாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே, தட்டு எப்படி நகரும், தானாகவா? ரதன் கூறினார், இல்லை, ஒருவன் அதை அழுத்தி பிடித்திருப்பான். பக்தர் கூறினார், இது ஒரு வகை வித்தை, ஏதோ கைத்திறமை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எந்த திறமையால் இறைவனை அடைய முடியுமோ அதுவே திறமை, அந்த திறமையே திறமை. இவ்வாறு பேச்சு நிகழ்ந்து கொண்டிருந்த போது சில பெரிய மனிதர்கள் வந்து குருதேவரை வணங்கிவிட்டு தரையில் அமர்ந்தனர். அவர்களுள் ஒருவரை குருதேவருக்கு ஏற்கனவே தெரியும். அவர்கள் தாந்திரிக நெறியின்படி பஞ்சமகார சாதனை செய்பவர்கள்.
குருதேவர் அனைவரிலும் உறைபவர், அவர்களின் போக்கை அறிந்தவர். அவர்களில் ஒருவன் மதத்தின் பெயரால் பாவ செயல்களை செய்து வருவதையும் அவர் கேள்விப்பட்டிருந்தார். அவன் ஒரு பெரிய மனிதரின் இறந்து போன சகோதரனுடைய மனைவியுடன் முறையற்ற நட்பு கொண்டு மதத்தின் பெயரில் அவளுடன் பஞ்சமகார சாதனை பழகுகிறான் என்பதும் அவருக்கு தெரியும். குருதேவர் தன்னை இறைவனின் குழந்தையாக கருதுகின்ற சந்தான பாவனையை பின்பற்றுபவர். விலைமகள் உட்பட எல்லா பெண்களையும் தாயாகவும் அன்னை பராசக்தியின் பல்வேறு வடிவங்களாகவும் காண்பவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி, அச்சலானந்தர் எங்கே? அன்று காளி கிங்கரன் வந்திருந்தான். யாரோ சிங்காமே, அவனும் கூட வந்திருந்தான். மா முதலியவர்களிடம் அச்சலானந்தரும் அவருடைய சீடர்களும் வேறான பாவனை கொண்டவர்கள், என்னுடையதோ குழந்தையின் பாவனை. வந்திருந்த பெரிய மனிதர்கள் ஒரு வார்த்தையும் பேசாமல் அமர்ந்திருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்னுடையது சந்தான பாவனை. அச்சலானந்தர் அவ்வப்போது இங்கு வந்து தங்குவார், நன்றாக குடிப்பார். எனது பாவனையை பற்றி கேள்விப்பட்ட அவர் தம்முடைய பாவனையை இறுக பற்றி பிடித்தவராய் என்னிடம், பெண்களுடன் செய்வதான வீர பாவனை சாதனையை நீ ஏன் மறுக்கிறாய்? சிவபெருமானின் ஆணையை மீறுகிறாயா? தந்திர சாஸ்திரத்தை படைத்தவர் அவரே அல்லவா? அதில் எல்லாவிதமான சாதனைகளும் சொல்லப்பட்டுள்ளன. வீரபாவனை சாதனையும் அதில் அடங்கியதல்லவா என்று கேட்பார். நான் அவரிடம், யாருக்கு தெரியுமப்பா, எனக்கு அவை சிறிதும் பிடிக்கவில்லை, குழந்தை நிலை என்னுடையது என்று கூறினேன். அச்சலானந்தர் தன் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றுவதில் அக்கறை காட்டுவதில்லை. என்னிடம், என் பிள்ளைகளை கடவுள் காப்பார், எல்லாம் கடவுள் சித்தம் என்றார். நான் அதை கேட்டு மௌனமாக இருந்தேன். இருந்தாலும் எனக்குள், பிள்ளைகளை யார் கவனித்துக் கொள்வார்கள்? பிள்ளை குட்டிகளையும் குடும்பத்தையும் துறந்துவிட்டேன் என்று கூறி பணம் சம்பாதிக்க ஒரு வழியோ இது என்று நினைத்து கொண்டேன். இவர் எல்லாவற்றையும் துறந்து விட்டார் என்று மக்கள் நினைத்து கொள்வார்கள். நல்ல வருமானமும் வரும். வழக்கில் வெற்றி பெறுவது, நன்றாக பணம் சம்பாதிப்பது, வழக்கில் வெற்றி பெற்று தருவது, சொத்து தேடி தருவது, இதற்காகவா சாதனை? இது மகா அற்பத்தனம். உணவு, உடை, இருக்க வீடு, கடவுள் சேவை, சாதுக்களுக்கும் பக்தர்களுக்கும் சேவை, எதிரில் வருகின்ற ஏழை எளியோருக்கு உதவுவது, இதெல்லாம் பணத்தினால் செய்யலாம். இவையெல்லாம் பணத்தை நல்ல விதமாக செலவிடுகின்ற வழி. ஆடம்பரத்திற்கும் போகத்திற்கும் உரியதல்ல பணம். புகழை சம்பாதிப்பதற்கு உரியதும் அல்ல பணம். சித்திகளை பெறுவதற்காகவே சிலர் தந்திர நெறியிலுள்ள பஞ்சமகார சாதனை செய்கின்றனர். என்ன அற்ப புத்தி! கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், நண்பா, எட்டு சித்திகளில் ஏதேனும் ஒன்றை நீ அடைந்தால் உனது சக்தி அதிகமாகலாம், ஆனால் என்னை அடைய முடியாது என்றார்.
சித்திகள் இருக்கும் வரை மாயை விலகாது. மாயையிலிருந்து அகங்காரமும் திரும்ப வருகிறது. என்ன அற்ப புத்தி! வெறுப்பிற்குரிய இடத்தின் வழியாக மூன்று முறை சாராயத்தை குடித்து விடுவதால் என்ன லாபம் வந்துவிடும்? அல்லது ஒரு வழக்கில் ஜெயித்து விட்டால்தான் என்ன நடந்துவிடும்? உடல், பணம் இவை நிலையற்றவை. இவற்றிற்காக ஏன் இவ்வளவு தடபுடல்? ஜடயோகிகளின் நிலையை பாருங்கள். உடலை எப்படி நீண்ட நாட்கள் வைத்திருப்பது என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். கடவுளை பற்றிய சிந்தனையே அவர்களுக்கு கிடையாது. நௌலி தௌலி என்றெல்லாம் பயிற்சிகள் செய்து வயிற்றை சுத்தமாக்குகின்றனர். குழாய் மூலம் பாலை குடிக்கின்றனர். அதோடு சரி. ஒரு தட்டான் இருந்தான். ஒரு சமயம் அவனுடைய நாக்கு உள்ளே மடிந்து அன்னத்தில் ஒட்டி கொண்டது. அதனால் அவன் ஜடசமாதி அடைந்த மனிதனைப் போல் காணப்பட்டான். எந்த அசைவும் இல்லை. இப்படி நீண்ட நாட்கள் கிடந்தான். மக்கள் வந்து அவனை வழிபட ஆரம்பித்தனர். பல வருடங்களுக்கு பிறகு திடீரென்று ஒரு நாள் அவனுடைய நாக்கு நேராகிவிட்டது. முன்னை போல் அவனுக்கு சுய நினைவு வந்தது. பிறகு பழையபடி அதே தட்டான் தொழிலை செய்ய தொடங்கினான். எல்லோரும் சிரித்தனர். இவையெல்லாம் உடல் பற்றிய விஷயங்கள். இவற்றிற்கும் இறைவனுக்கும் பெரிய தொடர்பு எதுவும் இல்லை. சாலகிராமனின் சகோதரனுக்கு எண்பத்தி இரண்டு ஆசனங்கள் செய்ய தெரியும். யோக சமாதியை பற்றி எவ்வளவோ பேசுவான். ஆனால் மனமோ அடியாழத்தில் காமினி காஞ்சனத்தில் மூழ்கி இருந்தது. ஒரு நாள் திவான் மதனப்பட்டரின் பல ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பத்திரம் கீழே விழுந்தது. அதை கண்ட இவன் ஆசையை அடக்க முடியாமல் அதை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். விழுங்கியும் விட்டான். பிறகு எப்படியாவது வெளியே எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்தான். பத்திரம் வெளியில் எடுக்கப்படவும் செய்தது. இறுதியில் மூன்று வருட சிறை தண்டனையும் கிடைத்தது. அந்த மனிதன் ஆன்மீகத்தில் மிகவும் முன்னேறியவன் என்றுதான் என் சுத்த புத்திக்கு பட்டது. கடவுள் சத்தியமாக சொல்கிறேன், நான் அப்படித்தான் நினைத்தேன். ஒரு சமயம் சிந்தியை சேர்ந்த மகேந்திரபால் ராம்லாலிடம் ஐந்து ரூபாய் கொடுத்தார். அவர் சென்ற பிறகு ராம்லால் இந்த விஷயத்தை என்னிடம் கூறினான். யாருக்காக கொடுத்தார் என்று கேட்டேன். உங்களுக்காக என்றான். பால்காரனுக்கு பாக்கி உள்ளது, அதில் கொஞ்சம் தீர்த்து விடலாம் என்று தோன்றியது. அம்மாடியோ, இரவு தூங்கிக் கொண்டிருந்தவன் சடாரென்று துள்ளி எழுந்தேன். நெஞ்சிற்குள் பூனை பிராண்டுவது போல் ஓர் உணர்ச்சி. உடனே ராம்லாலிடம் சென்று, ராம்லால், மகேந்திரர் யாருக்காக அந்த பணத்தை கொடுத்தார்? உன் சித்திக்காகவா என்று கேட்டேன். இல்லை, உங்களுக்குத்தான் என்றான். அப்படியானால் அந்த பணத்தை உடனே திருப்பி கொடுத்துவிட்டு வா, இல்லாவிட்டால் எனக்கு நிம்மதி இல்லை என்று கூறினேன். மறுநாள் விடியற்காலையில் சென்று ராம்லால் அந்த பணத்தை திருப்பி கொடுத்த பிறகுதான் எனக்கு நிம்மதி ஏற்பட்டது.
அந்த ஊரில் பகவதி என்ற எண்ணெய்க்காரி இருந்தாள். அவள் கர்த்தாபஜா சம்பிரதாயத்தை சேர்ந்தவள். இந்த சம்பிரதாயத்தினர் பெண்களுடன் சாதனை செய்வார்கள். ஆண் இல்லாவிட்டால் பெண்களுக்கு சாதனையோ பஜனையோ சாத்தியமில்லை. அந்த ஆணை ராககிருஷ்ணன் என்பார்கள். கிருஷ்ணன் கிடைத்து விட்டானா என்று மூன்று முறை கேட்பார்கள். கிடைத்து விட்டான் என்று அவளும் மூன்று தடவை பதிலளிப்பாள். பகவதி தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவள், எண்ணெய் விற்பவள். எல்லோரும் அவளது காலில் வீழ்ந்து வணங்குவர். அவளது பாதத்தூளியை தலையில் தரித்து கொள்வார்கள். அதைக் கண்ட ஜமீன்தாருக்கு வந்ததே கோபம். நான் அவரை பார்த்திருக்கிறேன். அவர் ஒரு துஷ்டனை அவளிடம் அனுப்பினார். அவனது பிடியில் பட்டு அவள் கர்ப்பம் தரிக்க நேர்ந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய மனிதன் இங்கே வந்திருந்தான். அவன் என்னிடம் வந்து, நான் வழக்கில் வெற்றி பெற நீங்கள்தான் ஏதாவது செய்ய வேண்டும், உங்கள் பெயரை கேள்விப்பட்டு நான் வந்திருக்கிறேன் என்றான். அப்பா, நீ தவறான இடத்திற்கு வந்திருக்கிறாய். நீ தேடும் மனிதன் நான் அல்ல, அது அச்சலானந்தர் என்று நான் பதில் கூறி அனுப்பினேன். யாருக்கு இறைவனிடம் உண்மையான பக்தி இருக்கிறதோ அவன் உடல், பணம் முதலியவற்றை பொருட்படுத்த மாட்டான். உடல் இன்பத்திற்காக, பெயர் புகழுக்காக, பணத்திற்காக ஜபமும் தவமும் செய்வதா? இவையெல்லாம் நிலையற்றவை, சில நாட்கள் இருந்து மறையக்கூடியவை என்று நினைப்பானவன். வந்திருந்த பெரிய மனிதர்கள் விடைபெற்று சென்றார்கள். அவர்கள் சென்றதும் குருதேவர் நமட்டு சிரிப்புடன் மாவிடம், திருடன் தெய்வீக விஷயங்களை கேட்க மாட்டான் என்றார். எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே மாவிடம், அது சரி, நரேந்திரன் எப்படிப்பட்டவன்? மிக நல்லவன் என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், எவ்வளவோ படித்திருக்கிறான், அதுபோலவே அறிவும். அது மட்டுமல்ல, பாடுகிறான், வாத்திய கருவிகளை வாசிக்கிறான். மறுபக்கம் பார்த்தால் புலன்களை அடக்கியவன். திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறான். மா கூறினார், நான் பாவி என்று நினைப்பவன் பாவியாகவே ஆகிறான் என்று நீங்கள் கூறுவதுண்டு. அத்தகையவனால் பிறகு வாழ்க்கையில் முன்னேற முடிவதில்லை. நான் இறைவனின் குழந்தை என்ற நம்பிக்கை இருந்தால் வெகு விரைவில் முன்னேறிவிடலாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், நம்பிக்கை. கிருஷ்ண கிஷோரிடம்தான் என்ன ஒரு நம்பிக்கை! ஒருமுறை தெய்வநாமத்தை சொல்லிவிட்டேன், எனக்காவது பாவமாவது, நான் களங்கமற்றவன் ஆகிவிட்டேன் என்பார். ஹலதாரியோ அஜாமிளன் கூட நாராயணனை குறித்து தவம் செய்ய சென்றான். தவம் செய்யாமல் இறைவனுடைய அருளை பெற முடியுமா? ஒரே ஒரு முறை நாராயணா என்பதால் என்ன நடந்துவிடும் என்றார். இதை கேட்ட கிருஷ்ணகிஷோரின் கோபத்திற்கு அளவில்லை.
தோட்டத்திற்கு பூப்பறிக்க வந்த அவர் அங்கிருந்த ஹலதாரியை கண்ணெடுத்து கூட பார்க்கவில்லை. ஹலதாரியின் தந்தை பரம பக்தர். குளித்து முடித்ததும் இடுப்பளவு நீரில் நின்று கொண்டு இரத்த வர்ணம் சதுர்முகம் என்ற மந்திரங்களை உச்சரித்து தியானம் செய்யும்போது அவரது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகும். கங்கை கரையில் அரியதாகா என்ற இடத்திற்கு சாது ஒருவர் வந்திருந்தார். நாங்கள் அவரை பார்க்கப் போவது பற்றி பேச்சு எழுந்தது. உடனே ஹலதாரி, பஞ்சபூதத்தாலான அந்த கூட்டை பார்த்து என்ன பயன் என்றார். இதை அறிந்த கிருஷ்ணகிஷோர், என்ன, ஒரு சாதுவை பார்ப்பதால் என்ன பயன் என்றா சொன்னார்? யார் கிருஷ்ண நாமத்தை சொல்கிறானோ அல்லது ராமநாமத்தை சொல்கிறானோ அவனுடைய உடல் உணர்வு மயமானதாகி விடுகிறது. இறைவனும் உணர்வு மயம், அவனது இருப்பிடமும் உணர்வு மயம் என்று அவன் எல்லாவற்றையும் உணர்வு மயமாகவே காண்கிறான். ஒருமுறை கிருஷ்ணநாமத்தையோ ராமநாமத்தையோ சொல்வது நூறு சந்தியாவந்தனம் செய்த பலனை தரும் என்று கூறினார். கிருஷ்ணகிஷோருடைய பிள்ளைகளில் ஒருவர் தன் உயிர் பிரியும் போது ராமநாமத்தை உச்சரித்தான். இதை கண்ட அவர், அவன் ராமநாமத்தை சொல்லிவிட்டான், அவனுக்கு இனி என்ன கவலை என்றார். ஆனால் எப்போதாவது சில சமயம் அழுவார். புத்திர சோகம். பிருந்தாவனத்தில் ஒருமுறை அவருக்கு தாகம் எடுத்தது. சக்கலீனை பார்த்து, நீ சிவநாமத்தை கூறு என்றார். அவனும் சிவநாமம் கூறிக்கொண்டே தண்ணீரை இறைத்து கொடுத்தான். ஆச்சாரசீலரான பிராமணர் அந்த தண்ணீரை குடித்தார். என்ன நம்பிக்கை! இறைநாமத்தை கூறினால் ஒருவன் புனிதனாகி விடுவான் என்று அவர் நம்பினார். நம்பிக்கை இல்லாமல் செய்கின்ற பூஜை, ஜபம், சந்தியா முதலியவை எந்த பலனையும் அளிப்பதில்லை. நீ என்ன சொல்கிறாய்? ஆம் சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி, கங்கையில் குளிக்க வருபவர்களை நான் பார்த்திருக்கிறேன். என்னவெல்லாமோ வம்பளப்பார்கள். ஒரு விதவை மாமி சொல்வாள், என்ன சொல்வேன், நான் இல்லாவிட்டால் பூஜை நடக்காது. ஒரு திரி முறுக்க கூட அவர்களால் இயலாது. இனி கல்யாணமோ ஒன்றோ என்றால் நான் தான் எல்லாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் நடக்கும். கட்டிலை அலங்கரிப்பது முதல் காய்கறி வாங்குவது வரை எல்லாம் என் தலையில்தான் என்பாள். மா கூறினார், ஆம் சுவாமி, இவர்களை குற்றம் சொல்லி என்ன பயன்? வேறு என்னதான் செய்வார்கள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், மாடியில் பூஜை அறையில் நாராயண பூஜை நடக்கிறது. பூஜைக்காக நைவேத்தியம் தயாரிப்பது, சந்தனம் அரைப்பது முதலியன நடக்கின்றன. ஆனால் அங்கே இறைவனை பற்றிய பேச்சே இல்லை. என்ன சமைப்பது? இன்று சந்தையில் நல்ல காய்கறி கிடைக்கவில்லையே, நேற்று அந்த காய் நன்றாக இருந்தது. அந்த பையன் என் ஒன்றுவிட்ட சகோதரன், டே, உனக்கு அந்த வேலை இன்னும் இருக்கிறதா? நான் எப்படி இருக்கிறேன்? என் ஹரி இல்லை என்றெல்லாமாக பேச்சுக்கள் தான். பாரேன், பூஜை அறையில் பூஜை வேளையில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள்.
மா கூறினார், ஆம் சுவாமி, பலரும் இப்படித்தான். நீங்கள் சொல்வது போல் இறைவனிடம் அனுராகம் உடையவர்களுக்கு நீண்ட நாட்கள் பூஜை முதலியவை செய்ய வேண்டுமா? குருதேவர் தனியிடத்தில் மாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். மா கேட்டார், சுவாமி, இறைவனே எல்லாமாக ஆகியிருக்கிறார் என்றால் ஏன் இவ்வளவு வேறுபாடுகள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எங்கும் நிறைந்தவர் என்ற நிலையில் இறைவன் எல்லா உயிர்களிலும் இருக்கிறார். ஆனால் சக்தியில் வேறுபாடு உள்ளது. சில இடங்களில் வித்யா சக்தி, சில இடங்களில் அவித்யா சக்தி, சில இடங்களில் அதிக சக்தி, சில இடங்களில் குறைவான சக்தி. மனிதர்களுக்கிடையில் வஞ்சகர்களும் போக்கிரிகளும் இருப்பதை பார்த்ததில்லையா? புலி போன்ற பயங்கர குணமுடையவர்களும் இருக்கிறார்கள். இவர்களை நான் வஞ்சக நாராயணன், புலி நாராயணன் என்று கூறுகிறேன். மா சிரித்தபடி கூறினார், ஆம், அவர்களை தூரத்திலிருந்து வணங்க வேண்டும். புலி நாராயணனை அருகில் சென்று கட்டிக்கொண்டால் தின்றுவிடும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனும் அவருடைய சக்தியும் பிரம்மமும் சக்தியும், இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நாரதர் ராமனை துதித்து, ஏ ராமா, நீயே சிவன், நீயே பார்வதி, நீ பிரம்மா, நீ சரஸ்வதி, நீ இந்திரன், சீதை இந்திராணி, நீயே நாராயணன், சீதை லட்சுமி, ஆண்பாலாக இருப்பதெல்லாம் நீ, பெண்பாலாக இருப்பதெல்லாம் சீதை என்றார். அப்படியானால் உணர்வுமய வடிவம் என்றால் என்ன என்று மா கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு மெதுவாக கூறினார், என்ன தெரியுமா, தண்ணீரைப் போல். சாதனை செய்தால் இதையெல்லாம் அறியலாம். நீ உருவத்தை நம்பு, நெருப்பும் அதன் சூடும் போல பிரம்மமும் சக்தியும் ஒன்றே, இரண்டல்ல என்பது பிரம்மஞானம் அடைந்த பிறகுதான் தெரியும். நெருப்பை நினைத்தால் சூட்டையும் நினைத்தே ஆக வேண்டும். சூட்டை நினைத்தால் நெருப்பையும் நினைக்க வேண்டும். பாலும் அதன் வெண்மையும் போல், தண்ணீரும் குளிர்ச்சியும் போல் என்றும் சொல்லலாம். ஆனால் பிரம்மஞானத்திற்கு பிறகு மற்றொரு நிலை உள்ளது. ஞானத்தை அடுத்து விஞ்ஞானம். யாரிடம் ஞானம் உள்ளதோ, யாருக்கு உணர்வு வெளிப்படைந்து விட்டதோ அவரிடம் அஞ்ஞானமும் இருக்கிறது. வசிஷ்டர் தமது நூறு பிள்ளைகள் இறந்தபோது துயரத்தில் ஆழ்ந்தார். அதை பற்றி லட்சுமணன் ராமனிடம் கேட்டான். அதற்கு ராமர் கூறினார், தம்பி, ஞானம் அஞ்ஞானம் இரண்டையும் கடந்து செல். யாரிடம் ஞானம் உள்ளதோ அவனிடம் அஞ்ஞானமும் இருக்கும் என்று கூறினார். காலில் முள் தைத்தால் மற்றொரு முள்ளால் அதை எடுத்த பிறகு இரண்டாவது முள்ளையும் எறிந்துவிட வேண்டும். மா கூறினார், அஞ்ஞானம் ஞானம் இரண்டையும் எறிந்துவிட வேண்டுமா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், அதுதான் விஞ்ஞானத்தின் பயன். யாரிடம் வெளிச்சம் பற்றிய அறிவு இருக்கிறதோ அவனிடம் இருளை பற்றிய அறிவும் இருக்கும். யாருக்கு சுக அனுபவம் உள்ளதோ அவனுக்கு துக்க அனுபவமும் உண்டு. புண்ணிய அறிவு உள்ளவனிடம் பாவ அறிவும் உண்டு. நல்லதை அறிபவன் கெட்டதையும் அறிகிறான். சுத்தம் என்ற எண்ணம் உள்ளவனிடம் அசுத்தம் என்ற எண்ணமும் உண்டு. நான் என்ற அறிவு உடையவன் நீ என்ற அறிவையும் உடையவனாக இருக்கிறான். விஞ்ஞானம் என்பது என்ன? இறைவனை சிறப்பாக அறிவது. விறகில் நெருப்பு உள்ளது என்ற அறிவுதான் என்ற நம்பிக்கைதான் ஞானம். அந்த நெருப்பில் சோறு சமைப்பது, உண்பது, அதனால் வலிமை பெறுவது விஞ்ஞானம். இறைவன் இருக்கிறான் என்று உணர்வில் உணர்வது ஞானம். அவருடன் பேசுவது, வாத்சல்ய, சக்கிய, தாசிய மதுர பாவனைகளில் அவருடன் கலந்து ஆனந்தம் பெறுவது விஞ்ஞானம். இறைவனே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருப்பதை தரிசிப்பது விஞ்ஞானம். கடவுளை காண முடியாது என்பது ஒரு சாராரின் கருத்து. யார் யாரை காண்பது? நீயே உன்னை பார்க்க முடியுமா? கப்பல் கருப்பு தண்ணீர் பகுதியை அடைந்தால் திரும்பி வராது. எந்த செய்தி தரவும் அதனால் இயலாது. மா கூறினார், நீங்கள் சொல்வது போல் மானுமெண்டின் உச்சியில் ஏறிய பிறகு கீழே உள்ள வண்டி, குதிரை, வெள்ளக்காரி, வெள்ளைக்காரன், கடை, வீடு, வாசல், ஆபீஸ் போன்ற விவரங்கள் தெரியாது. எல்லாம் பார்ப்பதற்கு ஒரே போல்தான் இருக்கும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இப்போதெல்லாம் நான் காளி கோவிலுக்கு போவதில்லை. இதனால் ஏதாவது கெடுதல் ஏற்படுமா? இவர் இன்னமும் காளி கோவிலுக்கு போகிறாரே என்று நரேந்திரன் கூறுகிறான். மா கூறினார், சுவாமி, உங்களுக்கு தினமும் புதிய புதிய நிலைகள் ஏற்படுகின்றன. உங்களுக்காவது கெடுதலாவது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஹிருதயனின் உடல்நிலை மோசமாக இருக்கிறது. நீங்கள் இரண்டு வேட்டியும் இரண்டு சட்டையும் தந்தால் நாங்கள் அதை ஊரில் அவனுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று பக்தர்கள் அதர்சேனிடம் கூறினார்கள். சேன் இரண்டு ரூபாய் மட்டுமே கொடுத்தாராம். இதை என்னவென்று சொல்வது? அவரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது? ஆனாலும் பாரேன், இரண்டு ரூபாய் கொடுத்திருக்கிறார். மா கூறினார், சுவாமி, யார் இறைவனை தேடுகிறார்களோ, யாருக்கு ஞானம் பெறுவது நோக்கமாக இருக்கிறதோ அவர்கள் இப்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவன் மட்டுமே உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல.